ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து திருச்சியிலே இருந்து இருந்து இப்போ மறுபடியும் சென்னை வந்துட்டு எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டியதாக இருக்குது, வேறு வழி இல்லை. நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ வந்து 6000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. இங்கே வந்து புயல் வந்து மழை வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலை இல்லை, சாப்பாடு இல்லை. நிறைய பேர் வீட்டில் பாத்ரூம் வழியெல்லாம் தண்ணி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா படுக்க இடம் இல்லாமல் உட்கார இடம் இல்லாமல் 2 நாள் கஷ்டப்பட்டாங்க. அவ்வளோ கஷ்டத்துக்கும் இப்போ வந்து 6000 ரூபாய் பணம் கொடுத்து உதவி இருக்கீங்க எல்லாருக்குமே. சென்னை மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய ஊரில் மழை வெள்ளம் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இதில் நிறைய பேருக்கு வீடெல்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. நிறைய பேர் வீட்டுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. நிறைய பாத்திரங்கள் அடிச்சிருச்சு. காரு, பைக்கு, நிறைய பேர் இதில் இறந்துருக்காங்க. உயிர் பலி நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு நிலமைங்க. அதாவது இயற்கையை வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. இயற்கை வந்து அது என்ன பண்ணுமோ அதுதான் பண்ணணும். ஆனால் நம்ம வந்து அதுக்கான பாதுகாப்பு முன்னாடியே என்ன பண்ணுமோ அது மாதிரி பாதுகாப்போடு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்தால் கூட நம்ம அதில் வந்து உயிர் தப்பிச்சிக்கலாம். பொருள் போனால் போதுங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வாங்கிடலாம். உயிர் போயிடுச்சுன்னா எதுவுமே இல்லைங்க. நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஃபேமிலியில். நம்ம வீட்டில் நம்ம ஒரு ஆளாக இருக்கும்போது நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும். உண்மையாலுமே பார்த்திங்கன்னா அந்த வீடு இடிஞ்சு விழுகும்போது அந்த வீடியோவில் காட்டுறாங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லை. அவர் நான் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி கட்டின வீடு, என் வீடு என் கண்ணு முன்னாடியே தண்ணியில் அடிச்சிட்டு போச்சு சொல்லு அழுகும்போது எனக்கெல்லாம் அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வருதுங்க. அதுவும் ஒரு ஃபேமிலி வந்து வீடியோவில் பார்த்தேன் யூடியூப்பில். பார்த்திங்கன்னா அவங்க அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்கா தங்கச்சிங்க, அப்பா 3 பேரையும் தண்ணி அடிச்சிட்டு போய் 2 நாள் கழிச்சு தான் அவங்க அப்பா கிடச்சாராம் பொணமா. அதுவும் அவங்க தங்கச்சி அவங்க அக்கா கண்ணு முன்னாடியே தண்ணியில் மூழ்கி மூச்சு திணறி இறந்துட்டாங்க. அதை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக கூட முடியாமல் அந்த நேரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கல்ல பாவங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு புயலோ மழையோ இனிமேல் வாழ்க்கையில் வரவே கூடாதுன்னு தாங்க வேண்டிக்கணும், வேறு வழி இல்லைங்க. ஏன்னா இந்த இயற்கையெல்லாம் வந்து நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி பேரழிவு வரக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்கலாங்க எல்லாருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தால் நிறைய பேர் உயிர் பலி, பொருள் சேதாரம், வீடு இடிஞ்சு, காரு பைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மிதந்து போதுங்க. ஏதோ பார்த்திங்கன்னா அந்த மட்டை அந்த தூசிலாம் அந்த குப்பையெல்லாம் மிதக்கும் பார்த்திங்கன்னா தண்ணியில், அது மாதிரி மிதந்து போகுதுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே மனசு கஷ்டமாக இருக்குது, வயித்தெரிச்சலாக இருக்குங்க, நமக்கு பாவமாக இருக்குங்க அதை அவங்களெல்லாம் பார்க்க. சரி, நீங்கள் வந்து யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாமே இனிமேல் நல்லதாக நடக்கும், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் பையன் நாளைக்கு கிளம்புறாரு, திருச்சியிலேருந்து சென்னைக்கு வராரு. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு வந்து 17 வயசில் நான் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். அதில் பார்த்திங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டில் தான் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து மேஜர் ஆனால் தான் தனி அக்கௌண்ட்டு அவங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால் இப்போ வந்து சாட்டர்டே சண்டே மண்டே 3 நாள் லீவு. ஆனால் இப்போ என் பையனுக்கு வந்து நாளைக்கு காலேஜ் இருக்கிறதுனால சண்டே மண்டே 2 நாள் லீவு, 2 நாள் லீவில் வராங்க. ஆனால் டியூஸ்டே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவ் எடுக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா டியூஸ்டே வந்து பேங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சுன்னா என் பையன் வந்து கையெழுத்து போட்டால் தான் வந்து அவனுக்கு அக்கௌண்ட்டு தனி அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால் அது இல்லாமல் இந்த ஃபோன்பே ஜிபேலாம் ஓப்பன் பண்ணவே முடியல அவன் ஃபோனில். அதெல்லாம் வந்து பேங்க்கு சம்மந்தப்பட்ட அது ஏதோ நம்பர்லாம் கொடுக்கணுன்னாங்க. சரி, அதனால் நாளைக்கு நைட்டு அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகே, பார்க்கலாம், வெயிட் பண்ணுறேன். அதுக்குள்ளே வீடெல்லாம் ஒதுங்க வைக்கணும், இல்லைன்னா வந்தோடனே கத்துவான், என்னம்மா வீடெல்லாம் இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீடெல்லாம் ஒதுங்கு பண்ணணும். இன்னும் அவனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும். ஏன்னா பாவம் அவனுக்கு வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடல இல்லையா, அதனால் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் நான்வெஜ் இப்போ கொடுக்கணும். பார்ப்போம், இனிமேட்டு தான் நான்வெஜ்ஜு சாப்பிட ஆரம்பிக்கணும். நானுமே இன்னும் நான்வெஜ் எதுவுமே சாப்பிடவே இல்லை கொஞ்சம். ஆமாங்க, என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் நான்வெஜ்ஜு கொஞ்ச நாளாக சாப்பிடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி என் பையனுக்கு மஞ்சக்காமாலை வந்துருச்சு. மஞ்சக்காமாலை வந்து எதனால வந்துச்சு மஞ்சக்காமாலைனா, திருச்சியில் வந்து உறையூரில் வந்து காவா தண்ணின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சாக்கடை தண்ணி வந்து கார்பரேஷன் தண்ணியோட கலந்துருச்சு. அதை எல்லோரும் குடித்ததுனால நிறைய பேருக்கு ஒரு 90% வந்து மஞ்சக்காமாலை வந்துருச்சு திருச்சி உறையூரில். அதனால என் பையனுக்கும் மஞ்சக்காமாலை வந்துருச்சுங்க. ஆனால் அவன் மஞ்சக்காமாலை இருந்ததே எங்களுக்கு தெரியல. என்னடா ஒரு மாதிரி ஜுரம் வருது, அப்புறம் வாமிட் பண்ணுறான், சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறான், ரொம்ப சோர்ந்து போய் படுத்துடுறான், இன்னும் இப்படி இருந்ததே இல்லைங்க என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகும்போது நான் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். பிளட் டெஸ்ட்டில் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு மஞ்சக்காமாலை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், மஞ்சக்காமாலை கன்ஃபார்ம் ஆகும், சரி நான் இங்கிலீஷ் மருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இங்கிலீஷ் மருந்து கொடுக்கலான்ட்டு இருந்தேன். உடனே எல்லோரும் சொன்னாங்க, இங்கிலீஷ் மருந்தை விட வந்து புதுக்கோட்டை கிட்ட வந்து நாட்டு மருந்து கொடுக்குறாங்க வைத்தியருங்க, அது வந்து கொடுங்க, அது வந்து நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி புதுக்கோட்டைக்கு போய் நாட்டு மருந்து சாப்பிட்றான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் கொடுத்தாங்களாம். அது கொடுத்தோன்னா என்னமோ வாமிட் வரும், அது என்னமோ பண்ணுன்னு சொன்னாங்களாம், ரொம்ப கசப்பாக வேற. அப்புறம் ஃபஸ்ட்டு அது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் பாருங்கள், டெஸ்ட் எடுத்து பாருங்கன்னு சொன்னாங்க. டெஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு முடிஞ்சும் ஃபஸ்ட்டு மருந்து குடிச்சும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 1.5 பாயிண்ட்டோ 1.75 பாயிண்ட்டோ இருக்குன்னு சொன்னாங்க மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததில். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைமும் போய் இப்போ மருந்து சாப்பிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து என்னன்னு நிறைய பேர் சொன்னாங்க, மஞ்சக்காமாலை இருந்தால் வந்து சிக்கனே சாப்பிடக்கூடாது, சிக்கன்னு முட்டைலாம் சாப்பிட்டா நான்வெஜ் சாப்பிட்டா அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ பயந்துட்டான் பையன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு 6 மாதம் கிட்ட நான்வெஜ்ஜே சாப்பிட்லைங்க, சுத்தமாக நான்வெஜ்ஜே சாப்பிடாம. இல்லை ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு தெரியுங்களா. நிறைய குழந்தைங்க ஏதோ வாய் கட்ட முடியாமல் சாப்பிட்ருவாங்க. பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா குழந்தை கொடுக்காம எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் என் பையன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. கொஞ்சம் கூட நான்வெஜ்ஜு எதுவுமே சாப்பிடாம ஃபுல்லாக வெஜிடேரியன் சாப்பிட்டு பத்தியமாக இருந்து அந்த ரெண்டாவது மருந்து ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாலை வேற போட்டாங்களா ஐயப்பனுக்கு, மாலை போட்டதுனால இன்னும் நான்வெஜ் சாப்பிடாம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் வந்து என் பையன் நான்வெஜ்ஜே சாப்பிடல. அதனால் அப்புறம் சொன்னாங்க இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும் பையனுக்கு, பார்த்தா தான் இன்னும் எவ்வளோ இருக்குது என்னன்னு தெரியும். ஏன்னா ஒரு பாயிண்ட்டு கம்மியாக தான் இருக்குமா மஞ்சக்காமாலை. இப்போ பையன் வந்தால் மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதில் வெள்ளாட்டு கறி கொடுக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு தான் நான் என்னன்னு முடிவே பண்ணணுங்க. நான்வெஜ்ஜு கொடுக்கலாமா, கண்ணில் காட்டலாமா வேணாமான்னு அதுக்கப்புறம் தான் நான் முடிவே பண்ணணும். என்ன பண்ணுறது, எனக்கு அதை பற்றி அவ்வளோ தெரியாதுங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து ரெகுலராக இப்போ வீடியோ போட்டுட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதாவது பெரிய பெரிய கண்டென்ட் இல்லைனாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு, ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த மஞ்சக்காமாலை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஏன்னா எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல. என் பையன் பிறந்த அன்னைக்கு மஞ்சக்காமாலைங்க, பிறந்த கை குழந்தைய பிறந்த அன்னைக்கே மஞ்சக்காமாலை. அதுக்கப்புறம் பெரிய ஆஸ்பத்திரியில் ஒன் மந்த்து வச்சு அந்த கண்ணாடி பெட்டியெல்லாம் வச்சு எடுத்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் வச்சு வச்சு எடுக்கணும்னு சொன்னாங்க, காலையிலையும் சாயந்தரமும் அதே மாதிரி பண்ணேங்க. ஆனால் அதுக்கப்புறம் 18 வயசு வரைக்கும் என் பையனுக்கு மஞ்சக்காமாலே இல்லைங்க, 17 வயசு வரைக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து மஞ்சக்காமாலை வந்துருச்சு என் பையனுக்கு, ஓகேங்களா? ஆனால் பாவம் என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த மஞ்சக்காமாலையால். எதுவுமே ஒரு நல்லது போல சாப்பிட முடியாமல். நல்ல நான்வெஜ்லாம் சாப்பிட்டாங்க, வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டாங்க, அது தப்பு இல்லை. ஆனாலும் அந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு இல்லையா, அதனால அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். ஓகே, thank you நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாரும் மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye, see you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க உங்கள் கூட பேசுனதில்.